கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கரூர் மாவட்டம், குளித்தலை வட்டம், நங்கவரம் கவண்டம்பட்டியில் இயங்கி வரும் பகவதி உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 2004ஆம் ஆண்டு 2005ஆம் ஆண்டு கல்வி ஆண்டில் 10ஆம் வகுப்பு பயின்று பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்கள் சுமார் 20 ஆண்டுகளுக்கு பிறகு பல்வேறு இடங்களில் வெவ்வேறு துறைகளில் பணியாற்றி வந்த நண்பர்கள் மீண்டும் அவர்கள் படித்த பள்ளியில் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டு நலம் விசாரித்துக் கொண்டனர். அப்போது மாணவர்களும் ஆசிரியர்களும் ஒருவருக்கொருவர் தங்களது நினைவுகளை பகிர்ந்து படித்த வகுப்பறைகள் பார்த்து மகிழ்ந்தனர். அப்போது ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் சார்பில் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் கேக்கு வெட்டி மாணவர்கள் ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் கேக்கு ஊட்டி மகிழ்ந்தனர். கடந்த 20 ஆண்டுகள் கழித்து மீண்டும் சந்தித்த நிகழ்ச்சி திருச்சி மாவட்டம் முக்கொம்பு சுற்றுலா தலத்தில் மாணவர்கள் சந்திப்பு மிக சிறப்பாகவும் நடைபெற்றது. சுமார் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு நண்பர்கள் அனைவரும் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். மாணவர்கள் சார்பில் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. பின்னர் கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். மதிய உணவு என அனைத்து நபர்களுக்கும் சிறப்பாக வழங்கப்பட்டது. மேலும் அடுத்த சந்திப்பை பள்ளியில் நடைபெற வைத்து தாங்கள் பயின்ற பள்ளிக்கு பயன்படும் வகையில் பெரிதளவு செய்ய வேண்டும் என தீர்மானம் எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மாணவர்கள் அனைவரும் ஒன்றாக முயற்சி எடுத்து நடத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.